புதிய தலைமுறையை தொடர்ந்து News செவனை வளைக்கும் ஸ்டாலின். நெல்லை நாடாளுமன்ற மக்களவை தொகுதியில பிரபல தொழிலதிபரான we we minerals வைகுண்டராஜனின் மகன் திமுக சார்பில் போட்டியிடுறாருன்னு தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில வைகுண்டராஜன் சீட் கேட்பது யாருக்காக, இது குறித்து சில தகவல்கள் வெளியாயிருக்கு. We we minerals வைகுண்டராஜனின் மகன்கள் சுப்பிரமணியன், வேல்முருகன் ஆகிய ரெண்டு பேத்துல ஒருவர் திமுக சார்பில் போட்டியிடுவார்னு தகவல்கள் பரவிக்கிட்டு இருக்கு. ஆனா அண்ணாச்சி தன்னோட நண்பரான எஸ்டி கே ராஜன் என்பவருக்காகத்தான் சீட்டு கேட்கிறாரு. அவருக்காகவே அண்ணாச்சியின் மகன்களில் ஒருவர் திமுகவின் மாவட்ட முக்கியஸ்தரை சந்தித்திருக்க கூடும். அண்ணாச்சியின் நண்பர் நெல்லை டயோசிஷனில் முக்கியமான நபர். அந்த வகையில அவருக்கு சீட் கேட்கிறாரு அண்ணாச்சி. அவருக்கு சீட் கொடுக்கப்பட்டா நெல்லை தொகுதிக்கும் வேறு சில தொகுதிகளுக்கும் தேர்தல் செலவு பண்ணவும் தயாரா இருக்கிறாராம் அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. எஸ்டி கே ராஜன் பத்தி விசாரிச்ச போது அவரு தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர்தும் வெள்ளரிக்காய் ஏற்றுமதி தொழில் செய்பவர்னும் சொல்றாங்க. பல ஆண்டுகளா வைகுண்டராஜனுக்கு நெருக்கமான நண்பரா இருக்கும் எஸ்டி கே ராஜனுக்கு சீட் கேட்கறதுக்கு இன்னொரு அரசியல் காரணமும் சொல்றாங்க. நெல்லை தொகுதி காங்கிரசுக்கு கொடுக்கப்படலாங்கிற ஒரு பேச்சு திமுக கூட்டணியில இருந்துகிட்டு வருது. பீட்டர் அல்போன்ஸ் திருநெல்வேலியை கேட்டு ஸ்டாலினிடம் சில மாதங்களுக்கு முன்பே அச்சாரம் போட்டு வச்சுட்டாருன்னு சொல்றாங்க. அதே நேரம் முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தனின் மகள் சமீபத்தில் ராகுல் காந்தியை சந்திச்சு தன்னோட ச தந்தைக்கு சீட் கேட்டிருக்காரு. இதை அறிந்த வைகுண்டராஜன் திருநெல்வேலி தொகுதியில ஆதித்தன் போட்டியிட்டு வெற்றி பெற்றுட்டா தனக்கு இடைஞ்சலா இருப்பார்னு கருதினார். அதனாலதான் தன்னோட நண்பர் எஸ்டி கே ராஜனுக்கு சீட் கேட்டு திமுகவில் காய் நகர்த்தி இருக்கிறாரு. அப்படி தன்னோட நண்பருக்கு கிடைத்தா நெல்லை தவிர திமுக தலைமை சொல்ற வேறு சில தொகுதிகளின் செலவுகளையும் ஏற்க இருப்பதா வைகுண்டராஜன் சொல்லியிருக்கிறாராம் அப்படின்னு நெல்லை அரசியல் வட்டாரத்துல இப்போ ஒரே பரபரப்பு பேச்சா நிலவிக்கிட்டு இருக்கு.